வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ் தாரணி பாப்பா MSC கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் செல்வராஜ், அம்மா பேர் வளர்மதி. ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க. ஆறு நாற்பத்தி அஞ்சு அதிகாலையில் பிறந்திருக்காங்க ஏஎம். இவங்களுக்கு மூடுவர கருப்பராயன் சாமி, ஆனூர் அம்மன் குலதெய்வம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருவளத்தார் கூட்டம். பாப்பா வந்து சுத்த ஜாதகங்க. வந்து பார்த்திங்கன்னா கரூரில் இருக்காங்க. சுவாதி நட்சத்திரம், துலா ராசி. பாப்பா MSC படிச்சிருக்காங்க. ப்ரைவேட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரதர் ஒன்று. பாப்பா பாருங்க இப்படி தான் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் nine five two four zero six double five eight நைனுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த லிங்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.